எல்லாருக்கும் வணக்கம். ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை நாங்கள் பாண்டிச்சேரியில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். சிட்டிக்குள்ளே தான் இருக்கும். அஹ் யாரெல்லாம் உங்களுக்கு ஈவெண்ட்டுக்கு வரணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற ஃபோன் நம்பருக்கும் வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க, இமெயில் ஐடியில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வாரத்தில் எங்கே ஈவெண்ட்டுங்கிறத கிளியராக சொல்கிறோம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு கார்த்தால எடுத்தோடனே மார்க்கெட் ஆல் டைம் ஹை போச்சு, பொத்துன்னு கீழே விழுந்தது, நூறு பாயிண்ட் கீழே போச்சு. இப்போ நான் பேசுகிறச்ச ஐம்பது பாயிண்ட் மைனஸில் இருக்குது. பேங்க் நிஃப்டி இரநூத்தி முப்பத்தஞ்சு பாயிண்ட்டு அப்பில் இருக்குது. நம்மளுக்கு தான் பிடிச்ச தங்கம் சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டி தாண்டி பறந்துட்டுருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் கேரட் ஏழாயிரத்தி நூற்றம்பதை தாண்டி பறந்துட்டுருக்கு. இதனால் Manappuram fifty two week high இரநூத்தி ரெண்டு, Muthoot Finance thousand six seventy four, Indian Hotels I P L பார்க்கறதுக்காக எல்லாம் ஊரை சுற்றுறீங்க அறுநூற்றி இருபத்தி மூணு. ஸோ இதுதான் இன்றைக்கி மெயின் நியூஸு. தங்கம் வாங்குங்க, ஹாப்பியாக இருங்க. தங்கம் இன்னும் மேலே போகும், குறையறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மி. குறைஞ்சாலும் ஐம்பது ரூபா நூறுரூவா குறையும், ஐயாயிரத்தி எட்நூறுலாம் வராது. நிறைய அக்யூமுலேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ கொஞ்சம் ரீட்டைல் ஸ்டாக்ஸ் எல்லாம் கரெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அங்கே கொஞ்சம் டெம்பரரி பிளிப் இன் சேல்ஸ் ஆகும், மனக்கஷ்டத்தினால மக்கள் வாங்காமல் இருப்பாங்க. பட் அதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட்டு சரியாக போயிடும். ஸோ எனி மேஜர் டிப்பு நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கங்க. இந்த கம்பெனியை நம்ம வந்து ஃபாரின் லிஸ்ட்டில் வச்சுருந்தோம் ஒரு காலத்தில். இப்போ விலை ஜாஸ்தி ஆகிடுச்சு, ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுச்சு. டிஎஸ்எம்சி அப்படின்னு ஒரு பெரிய கம்பெனி தாய்வானில் இருக்கிறது, மேஜர் சிப் மேனுஃபேக்சரர் ஆப்பிளுக்கு. அவங்க இது மாதிரி எர்த்குவேக் வருங்கிறதுக்கு ரொம்ப நாளாக ப்ரிப்பேர்டாக இருந்தாங்க. Japanese earthquake of two thousand லெவலுக்கு அப்புறம் அதே மாதிரி எர்த்குவேக் வந்தால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்துருக்காங்க. அதே மாதிரி எர்த்குவேக் தான் வந்தது. இன்னைக்கு காலத்தில் ஜப்பானில் ஒரு எர்த்குவேக்கு. ஸோ டிஎஸ்எம்சி வந்து எல்லாரையும் லொக்கேஷன்லேருந்து கொஞ்சம் வெளில எடுத்துகிட்டு போனாங்க. சில ஒர்க்கர் சஸ்பெண்ட் பண்ணாங்க. இனிஷியல் இன்ஸ்பெக்ஷன் வந்து மிஷினரிலாம் ஒன்றும் ஆகலை, மேஜர் சேஃப்டி ஃபெயிலியர் ஒன்றும் ஆகலைன்னு. They are located away from இந்த எபிசென்டர், ஸோ பொட்டன்ஷியல் டேமேஜ் கம்மி. இதை வந்து இவங்க டேம்பனர்ஸு அது இது போட்டு பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. சிலிக்கான் வேஃபர்ஸ் வந்து சிப் ப்ரொடக்ஷன் யூஸ் பண்ணுறது ப்ரிசைஸ் கண்டிஷன்ஸ் வேணும். சின்ன தப்பு ஆனால் கூட அது வேஸ்ட்டாக போயிடும். இதெல்லாம் பார்த்து கூட அவங்க லாஸே இல்லாமல் சரி பண்ணிட்டாங்க. ஒரு ப்ரீஃப் ஷட் டவுன் ஒரு ஃபேக்ட்ரியில் இருந்தது, but they have other factories around the world. அதனால் கம்பெனியோட எர்த்குவேக் இன்சூரன்ஸ், பில்டிங் டிசைன் இவங்கெல்லாம் இது மாதிரி செவன் பாயிண்ட் ஃபைவ் எர்த்குவேக் வந்தால் கூட சர்வைவ் பண்ணலாம் அப்படின்னு பண்ணியிருக்காங்க. ஒரே நாளில் திரும்பி எல்லா ஒர்க்கர்ஸும் வேலைக்கு வந்துட்டாங்க.
ஸ்டாக்கில் பெரிய இம்பேக்ட் ஒன்றும் இல்லை. இதுதான் இன்றைக்கி பெரிய நியூஸு. இன்னொரு நியூஸு சுசுக்கிக்கு. ஸோ மாருதி என்ன சொல்கிறாங்க, நாங்கள் முப்பது மில்லியன் கார் நாற்பது வருஷத்தில் பண்ணிட்டோம், ஆனால் எங்கள் கம்பெனியே வந்து பேரண்ட்டே ஐம்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு, காலர்ஸ் அப் அப்படின்னு சொன்னாங்க. இந்த கம்பெனியை விற்றது யார் ஜப்பான்காரனுக்குங்கிறதையும் நீங்களே ரிசர்ச் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நாற்பது வருஷத்தில் மூணு கோடி கார் பண்ண கம்பெனியை யார் ஜப்பான்காரனுக்கு தானம் மாற்றாங்கங்கிறதையும் பாருங்கள். வெறும் ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர் அக்ரிமெண்ட் தான் இருந்தது. இன்றைக்கி இது மக்கள் சொத்தாக இருந்திருக்கும். அடுத்தது நம்ம வந்து இன்டெல் கம்பெனி, இதை நான் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறேன். ஏழு பில்லியன் டாலர் லாஸ் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல. ஒரு சிப் மேக்கிங் கம்பெனியில் அந்த லாஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. Last year five point two billion, இந்த வாட்டி seven point two billion. And இந்த மேனுஃபேக்சரிங் யூனிட்டுங்கிறது நைன்டீன் பில்லியன் டாலர்ஸ் ரெவென்யூ கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் இயரோட இந்த வருஷம் தேர்ட்டி ஒன் பர்சன்ட் கம்மி. அதுக்கப்புறம் இன்டெல் வந்து என்னென்னா தேர்ட்டி பர்சன்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் வந்து டிஎஸ்எம்சி மாதிரி கம்பெனிக்கு போகுது. அதையும் திரும்பி அவங்களுக்குள்ளேயே கொண்டு வர போகிறதா இருக்காங்க. ஹண்ட்ரட் பில்லியன் டாலர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணி புது ஃபெசிலிட்டிஸ்லாம் டெவலப் பண்ண போகிறாங்க. பிரேக் ஈவன் ஆகிறதுக்கே டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவன் ஆகும். ஸ்டாக்கு விழும். நம்ம வாங்கினதுலேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஹையராக இருக்குது. விழுந்தால் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. அடுத்தது டாடா ஸ்டீலு. டாடா ஸ்டீல் என்ன பண்ணாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு வரைக்கும் ஸ்டீல் டெவலப்மெண்ட் ஃபண்டுக்குன்னு மூணு கம்பெனி டொனேஷன் கொடுத்தாங்க. Indian Iron and Steel Company, Steel Authority of India and Tata Iron and Steel Company. இவங்க கொடுத்த காசையே இவங்களுக்கு திரும்பி லோனாக கொடுத்தாங்க. ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி, அதாவது டாட்டா கொடுத்த பணத்தையே திரும்பி கொடுத்தாங்க. செயிலு கடனை கட்ட முடியலன்னு சொல்லி அந்த பணத்தை ரைட் ஆஃப் பண்ணிட்டாங்க. இந்தியன் அயன் அண்ட் ஸ்டீல் கம்பெனியும் ரைட் ஆஃப் பண்ணிட்டாங்க. டாட்டா ஒன்று சொன்னால், மூணு பேரில் ரெண்டு பேருக்கு ரைட் ஆஃப் பண்ணிட்டே தலைவா, என்னைக்கும் ரைட் ஆஃப் பண்ணுன்னு கேட்டான். உடனே அந்த ஸ்டீல் மினிஸ்டர் சொல்லிட்டு, அதெல்லாம் முடியாது, நீங்கள் ஒருத்தர் தான் ப்ரைவேட் செக்டரில் இருக்கிறீங்க, நீங்கள் மட்டும் காசை கட்டுங்கன்னு சொல்லியிருக்கிறோம். இதுக்கு முன்னாடியே வந்து கேஸ் முன்னாடி போயிட்டு இருந்தது. இந்த ஜட்ஜ் வந்தோடனே நேற்று கல்கட்டா ஹைகோர்ட்டில் திரும்பி கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இதை என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வாங்கின காசை கட்ட வேண்டாம், மற்றவங்க ரெண்டு பேருக்கு நீங்கள் ரைட் ஆஃப் பண்ண மாதிரி எங்களுக்கும் ரைட் ஆஃப் பண்ணுங்கள். நாங்கள் இதை கட்டினாலும் மீதி பணம் அதில் கொஞ்சம் இருக்குது, அது நாங்கள் கொடுத்த பணம். இப்போ நிறைய பேர் வந்துட்டாங்க, அந்த ஃபண்டே வைண்ட் அவுட் பண்ணியாச்சு, மீதி இருக்கிற நாங்கள் கொடுத்த காசையே திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு கேட்குறாங்க. இந்த ஸ்டீல் டெவலப்மெண்ட்டு நைன்டீன் செவன்ட்டி எயிட்லேருந்து நைன்டீன் நைன்ட்டி டூ. அதனால் இன்றைக்கி இருக்கிற ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீலு, எஸ்ஆர் ஸ்டீல்லாம் அதுக்கு கான்ட்ரிபியூட்டே பண்ணல. இன்றைக்கி ஸ்டீல் இண்டஸ்ட்ரியோட ஸ்ட்ரக்சரே கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு. அது மாதிரி நியாயமாக கொடுக்க வேண்டிய காசை கொடுத்துட வேண்டியதான். ஆனால் அரசாங்கம் எப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதனால் காசெல்லாம் திரும்பி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் இந்த கோர்ட்டு கேஸுங்கிறது சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போகும். யார் ஜெயித்தாலும் இந்த கேஸை வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் இது டிசைட் ஆகும். அடுத்தது ஃபெட்ரல் பேங்க் வந்து எங்கள் கிராஸ் அட்வான்சஸ் டுவெண்ட்டி பர்சன்ட் ஏறி இருக்குது, டெபாசிட் பதினெட்டு பர்சன்ட் ஏறி இருக்குது, ஹோல்சேல் கிரெடிட் பதினஞ்சு பர்சன்ட் ஏறி இருக்குது, அண்டு ரீட்டைல் கிரெடிட் வந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் ஏறி இருக்குது. ரீட்டைல் ஐம்பத்தி ஆறு percent of the total book, forty four percent வந்து ஹோல்சேல் கார்பரேட் புக்கு. இந்த டோட்டல் டெபாசிட்ஸ் வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூணு கோடி, பதினெட்டு பர்சன்ட் க்ரோத் ஆயிருக்கு. ஜூன்ஜுன்வாலா ஃபேமிலி வந்து மூணு பர்சன்ட் ஸ்டேக் வாங்கிட்டாங்க. இதில் விலை இன்றைக்கி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் கிட்ட இருக்குது. கொஞ்சம் இருபது ரூபா கரெக்டானா நம்ம கன்சிடர் பண்ணலாம். இல்லை ரிசல்ட்டு பயங்கரமாக தூக்கி இதே ரேட்டில் இருந்தால் நம்ம கன்சிடர் பண்ணலாம். நம்ம எழுபத்தி அஞ்சு ரூபாலலாம் இதை கன்சிடர் பண்ணியிருக்கோம். ஹெச்டிஎஃப்சி பேங்க் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் advances one point six percent ஏறி இருக்குது, டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் டெபாசிட் ஏறி இருக்குன்னு. நம்ம சொன்னோம் இல்லையோ, கிரெடிட் டெபாசிட் ரேஷியோ ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்னு. ஸோ அட்வான்சஸை ரொம்ப ஏற்றாமல் டெபாசிட்டை ஏற்றிருக்காங்க. கரெக்டிவ் மெஷர்ஸ் எடுத்துகிட்ருக்காங்க. ஹெச்டிஎஃப்சி ஷேர் அதனால் ரெண்டரை பர்சன்ட் ஏறி இருக்குது. அதனால் இன்றைக்கி செய்தி மெயினாக வந்து தங்கம் ராக்கெட்டில் பறந்துட்டுருக்கு. நம்மளோட ஸ்டாக்கில் மூணு நாள் ராக்கெட்டில் பறந்துட்டுருக்கு. இப்போ கர்நாடகா பேங்க்லாம் கன்சிடர் பண்ணுங்க. கர்நாடகா பேங்க்கில் மெயின் விஷயம் என்னென்னா, அது வந்து ஸ்டில் புக் வேல்யூ கீழே இருக்குது. புக் வேல்யூ கீழே இருந்தால் டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம். அதுக்கப்புறமா வந்து எஃப்எம்சிஜியில் வந்து இந்த வாட்டி ரிசல்ட் நல்லா இருக்காது அப்படின்னு அனலிஸ்ட்லாம் சொல்கிறாங்க. இன்றைக்கி கார்த்தால டாப் லூசரே Nestle. Hindustan Unilever fifty two week low தாண்டி போயிட்டே இருக்குன்னு கீழே. நேற்று காட்ரேஜ் கன்சியூமரும் விழுந்தது. ஐடிசி கூட என்ன சொல்கிறாங்கன்னா, quarter four revenue in F M C G வந்து ஒன் பர்சன்ட் குறையும், ப்ராஃபிட் பாயிண்ட் நைன் பர்சன்ட் குறையும், பட் சிகரெட்டோட sales three point four percent ஏறும், அண்ட் ஈவன் எஃப்எம்சிஜியில் three percent profit year on year ஏறும் அப்படின்னு சொல்கிறாங்க. யூனிலீவரும் குறையும்னு எதிர்பார்க்குறோம். இது ஏன்னா மக்கள்கிட்ட வாங்கும் சக்தி குறைஞ்சி போயிடுச்சு. அதனால் இந்த எஃப்எம்ஜி ஸ்டாக்னால் அடிக்கும்னு. என்னை பொறுத்த வரைக்கும் நெஸ்லே அண்டு ஹிந்துஸ்தான் யூனிலீவரை வெளிநாட்டில் கன்சிடர் பண்ணுங்கள். ஐடிசி இறங்கிச்சுன்னா நானூறு கிட்ட வந்துச்சுன்னா பல்காக கன்சிடர் பண்ணுறதை பற்றி யோசிக்கலாம். இப்போதைக்கு அப்பப்போ ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டுன்னு கன்சிடர் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ சிங்கிள்ஸ் அடிங்க ஐடிசியில், ஃபோர் சிக்ஸ்ன்னு அடிக்காதீங்க. கூடிய சீக்கிரம் ஐடி ரிசல்ட்ஸ்லாம் வரும், மியூட்டடாக இருக்கும். அன்றைக்கி மார்க்கெட் நெகட்டிவாக ரியாக்ட் பண்ணால் ஹாக்கி எடுத்து நம்ம ஓடலாம். பொறுமையாக இருங்க. நேற்று ரொம்ப முக்கியமான செய்தி, மொத்த ரிசர்வ் பேங்க்கோட நைன்டி எய்த் பர்த்டேக்காக பேசினார். அன்றைக்கி வந்து ருப்பி ரொம்ப ஸ்ட்ராங்காகும், உலகமே ருப்பியை எடுத்துக்கும் அப்படியெல்லாம் தரட்டை தம்பட்டையெல்லாம் அடித்தார். நடுவில் இங்கே ருப்பி வாங்கிக்கிறாங்க அங்கே ருப்பி வாங்கிக்கிறாங்கன்னு சொன்னாங்க. நேற்று ஆனால் பார்த்தீங்கன்னா தலைவர் பேசி முடித்த அடுத்த நாளே rupee closing all time low eighty three forty four. இன்றைக்கி எயிட்டி த்ரீ ஃபிஃப்டி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ரிசர்வ் பேங்க் டாலர் விற்றா தான் ப்ராப்ளம். எண்பத்தி மூணு ரூபா நாற்பத்தி நாலு பைசா. எல்லோரும் பைனாக்குலர் எடுத்து பாருங்கள், தேடுங்க. பத்து வருஷத்தில் ஒரு நாளைக்கு கூட ரூபா வந்து ஃபிஃப்டி த்ரீக்கு கீழே ஃபிஃப்டி டூ நைன்ட்டி நைனு கூட ட்ரேட் ஆகலை. வாங்கின அன்னிலேருந்து ஒரே சர்க்கிள், பேசுகிறது மட்டும் குளோபல் கரன்சின்னு. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு money page dot காமை விசிட் பண்ணுங்கள்.